போன்றவர்கள் வருவது என்பது எந்த விதத்தில் சிறந்தது என்று நான் சொல்கிறேன் என்றால், ஒரு பெருங்கூட்டம் அவரிடம் இருக்கிறது. திமுகவுக்கு இல்லை. There all paid servants. காசு கொடுத்து தான் சேலத்திற்கு கூட்ட வேண்டும்.
ஆமா. ஆமா. காசுக்கு வர கும்பா.
இப்போ வரைக்கும் இப்போ வரைக்கும் காசு கொடுக்காமல், பிரியாணி போடாமல், பேருந்து வைக்காமல் வர சொல்லி விடுங்கள் பார்ப்போம். கொள்கைக்காக நீ வெற்றி பெற வேண்டும் என்றால் இப்பொழுதே வர வேண்டும்.
ரெட்டைய கூட வர மாட்டானுங்க.
ரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு ஆரிய கஞ்சியாய் ஆகி விடுவாய். வருவதென்றால் இப்பொழுது வாருங்கள்.
சோசியல் மீடியால என்ன பேசுகிறாங்க அப்படின்னா, உதயநிதி விசஸ் விஜய் அப்படிங்கிறது ரெண்டு இது டாபிக்
உதயநிதி எல்லாம் ஒன்றும் இல்லாமல் போய்விடுவார்.
<laughs> சும்மா கத.
மொத்த திமுகவே போய்விடும் என்று சொன்னால் அப்புறம் உதயநிதி என்ன? உதயநிதி உதயநிதி இன்ப நிதி எல்லா நிதிகளும் போய்விடுவார்கள். திமுக அழிந்தால் ஜஸ்டிஸ் கட்சி அழிவது போல் திமுக அழியும். எப்பொழுது அழியும் என்று எனக்கு தெரியாது. மால் அட்மினிஸ்ட்ரேஷனை எதிர்க்கிறார், கரப்ஷனை எதிர்க்கிறார். ரெண்டும் எதிர்க்கப்பட வேண்டியது.
ம்.
ரெண்டும் திமுகவோடு உடன் பிறந்தவை. நீதி கட்சியினுடைய வரலாறு போல திமுகவினுடைய வரலாறு ஸ்டாலின் காலத்திலேயே முடிவடை. அதை முடிவடைய வைப்பதற்கு யாராவது வருவார்கள். அது விஜயாக இருந்தால் நான் வரவேற்கிறேன்.
ம். சூப்பர்.
சார் வணக்கம். திமுக இருக்கிற சில பேர் என்ன சொல்றாங்கன்னா,
உன்னை விட நான் தான் இந்த திராவிடத்தை கருணாநிதி என்னிடம் சொன்னார், என்னை வைத்துக்கொண்டு அவர்தான் கடைசியாக பேசிய பேச்சு. இந்த பொறுக்கிகளுக்காக சொல்லுகிறேன் நான். இந்த திமுகவை காப்பாற்றுகிறேன்னு சில பொறுக்கிகள் கிளம்பி இருக்கிறார்கள், மீசைகளை தொங்க விட்டு கொண்டு.
ம்.
இந்த பொறுக்கிகளுக்காக சொல்லுகிறேன். கருணாநிதி கடைசியாக என்னை ஒரு இலக்கிய விழாவுக்கு அழைத்தார்,
ம்.
ரோமாபுரி பாண்டியன். அந்த விழாவிலே என்னை, நான் அந்த கட்சியில் சேருவதாக இல்லை. அந்த விழாவிலே அவர் பேசுகிறார்.
ம்.
அதுதான் அவர் வாழ்நாளில் கடைசியாக பேசிய பேச்சு. உங்களுக்கு சொல்கிறேன், பதினாலு வயதில் இந்தியை எதிர்த்து பேசிய அந்த வாய் கடைசியில் பழக்கருப்பையாவை பற்றி பேசிவிட்டு தான் அது அடங்கியது.
ஆ.
அதற்கு பிறகு அவர் உடல்நலம் இல்லாமல் மருத்துவமனைக்கு போய்விட்டார். முரசொலியிலே அது அந்த பேச்சு வெளிவந்திருக்கிறது. அதற்கு பிறகு கலைஞருடைய பேச்சு எதுவுமே வரவில்லை, எங்குமே அவர் பேசவில்லை.
ஆ. ம்.
என்னை வரவேற்று அவர் பேசினாரே, அதற்கு ரெண்டு நாளிலே அவர் மருத்துவமனைக்கு போய்விட்டார். பிறகு போகவும் வரவுமாக இருந்தார். பிறகு ரொம்ப உடல்நல கேடுற்று பேச்சே நின்று விட்டது. பிறகு அவருக்கு நினைவுகளும் அற்று போய்விட்டன. அது ஒரு பக்கம் இருக்கின்ற அப்பொழுது அவர் பேசுகிறார், நான் பழகருப்பையா திராவிட இயக்கத்தை காக்கின்றவர்களில் ஒருவனாக இருக்க வேண்டும்.
ஆ.
முரசொலியில் இருக்கிறது, போய் பார் முட்டாளே, முரசொலியில் இருக்கிறது.
ஆ.
பழகருப்பையா திராவிடத்தை காக்கின்றவர்களில் ஒருவனாக இருக்க வேண்டும். என் காலத்தில் என்னோடு இருக்க வேண்டும். திராவிடத்தை காக்கின்றவர்களில் ஒருவனாக இருக்க வேண்டும். என் காலத்திற்கு பிறகும் திராவிடத்தை காக்கின்றவர்களில் ஒருவனாக நீ இருக்க வேண்டும். நம்முடைய எதிர்முகாமில் இருந்தாயே, அந்த கட்சியில் ஜெயலலிதாவோடு இருந்தாயே என்று சில பேர் கேட்பார்கள்.
ம்.
நான் அவர்களுக்கு சொல்கிறேன், அடைமழை பெய்கின்ற போது நல்ல வீடு கெட்ட வீடு பார்க்க முடியாது, நனையாமல் இருப்பதுதான் முக்கியமானது என்று போயிருப்பார். இப்பொழுது சொந்த வீட்டுக்கு அவர் வர வேண்டும் என்று அழைத்தார். ஓ நாயை, உன்னை பேசியிருக்கிறார் அப்படி, நீ எல்லாம் பேசுகிறாயே, இவ்வளவு பெரிய தலைமை, ஓ நீங்கள் இவனிடம் ஜாக்கிரதையாக இருங்கள் என்று யாருக்கும் யோசனை சொல்கிறாயே, கலைஞருக்கு சொல்லியிருக்க வேண்டியதானே இந்த பழகருப்பையா பற்றி ஜாக்கிரதையாக இருங்கள் என்று.
ம்.
சொல்ல வேண்டியதானே. பொறுக்கி நீ அங்கே தானே இருந்தாய். பழகற்பியாவை பற்றி ஜாக்கிரதையாக இருங்கள், பழகற்பியா நல்ல ஆள் இல்லை ம் அப்படி என்று அப்பொழுது கலைஞரிடம் சொல்லியிருக்க வேண்டியதானே. நான் அந்த கட்சிக்கு வருவதற்காக வரவில்லையே, இலக்கிய விழாவில் கலந்து கொள்வதற்காக வந்தவனைத்தான் இவர் வலை வீசி இழுத்தார்.
<laughs>
நான் போனேன், பிறகு வந்துவிட்டேன் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். மனித பலவீனங்கள் சில சமயங்களில் இந்த இத்த பெரிய மனுஷன் கூப்பிடுறது எப்படி இடி மாட்டேங்கிறதுன்னு ஒருத்தி சொன்னாலாம். இந்த மாதிரியான நிலைகளெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் என்ன தொய்வுகள் இல்லையா?
ஆ.
தவறான முடிவுகள் நம்ம நாம் எடுத்தது இல்லையா? பிறகு ஒழுங்குபடுத்தி கொண்டது இல்லையா? இல்லையா நம்முடைய அறிவுக்கு தக தவறான முடிவுகளிலேயே சென்றது இல்லையா? இவையெல்லாம் நடக்கின்றன, எவ்வளவோ நடந்திருக்கின்றன.
ஆ.
What is done cannot be undone. ஆகவே நான் பல தவறுகளை செய்திருக்கிறேன். அந்த தவறுகளுக்கு விடை தெரியாமல் தவறுகளிலேயே நீடித்திருக்கிறேன். தெரிகின்ற போது மாற்றிக்கொள்கிறேன், அவ்வளவுதான். அது சரியா இல்லையா என்று காலம் சொல்லட்டும். நீ எதற்கு என்னை பற்றி கவலை? அவரிடமல்லவா சொல்லியிருக்க வேண்டும், கலைஞரிடமல்லவா சொல்லியிருக்க வேண்டும், இவனிடம் ஜாக்கிரதையாக இருங்கள், இவனையெல்லாம் கூப்பிடாதீர்கள் என்று நீ அவரிடம் சொல்வதற்கு யோக்கியது இல்லை. நாய், நீ தெருவில் நின்றாய். என்னை உள்ளே அழைத்து மடியிலே வைத்துக் கொண்டார்.
ம்.
என்னை என்னை மா சுப்பிரமணியத்தை விட்டு கூட்டி கொண்டு வர சொல்கிறார், மேயராக இருந்தவரை விட்டு. அதெல்லாம் தேவையில்லை. நான் மா சுப்பிரமணியத்தின் மீது மதிப்பு வைத்திருக்கிறேன், அது வேறு செய்தி. நீ அவனையாக வர சொல்லாதே, என்னை சேர்த்துக் கொள்வதற்கு என்னையாக நான் வந்தால் அது கௌரவமாக இருக்காது என்று சொல்லி கட்சி முழுவதையும் கூட்டி வைத்து அன்பழகன் வரையிலும் உட்கார வைத்துக் கொண்டு, ஸ்டாலின் வரையிலும் உட்கார வைத்துக் கொண்டு, மா சுப்பிரமணியத்தை விட்டு கருப்பையாவை கூட்டி கொண்டு வா என்று சொல்லிவிட்டு சேர்த்து விட்டு அட்டையை கொடுத்து விட்டு போகின்ற போது கருப்பையாவை கொண்டு போய் வீட்டில் விட்டு விட்டு போய் என்று சொன்னார்.
ஆ.
மா சுப்பிரமணியன் என்னை கொண்டு வந்து விட்டார். அவர் மீது எனக்கு நல்ல நட்பு உண்டு, அது வேறு விஷயம். அவர் கூட்டி கொண்டு வருவதோ போவதோ எனக்கு ரொம்ப முக்கியமில்லை. நான் அத்து கொண்டு வந்து விட்டேன், அது வேறு செய்தி.
ம்.
அவர் போய்விட்டார், ஒத்து கொண்டு வந்து விட்டார், அது வேறு செய்தி. ஆனால் நீ எல்லாம் பேசுகிறாயே, நீ ஜாக்கிரதையாக இரு, பழகருப்பையா அப்படிப்பட்டவன் இப்படிப்பட்டவன் என்று சொல்கிறாய். நான் என்ன இங்கே மூட்டை அடித்தானா? எம்எல்ஏ ஆக இருக்கிற பதவியை தூக்கி எறிந்துட்டு வந்தேன். சென்ட்ரல் கவர்மெண்ட் என்னுடைய கையில் இருந்தது ஜனதா கட்சி, நிலக்கரி கோட்டா வாங்கி கொண்டு வந்தேனா? ஈழத்தமிழர்களுக்கு எதிராக பேசுகிறான் என்று சொல்லி வெளியே வந்தேன். நாயே, இந்த மாதிரி வரலாறு உனக்கு உண்டா? நீ எல்லாம் பேசுகிறாய், உனக்கு இந்த மாதிரி வரலாறு உண்டா? நீ என்னென்ன இடங்களில் இருந்து விட்டு எதிர்த்து விட்டு கடைசியிலே அதுக்குள்ளே வந்து பொறுக்கி தின்று கொண்டு இருக்கிறாய், நீ எதற்கு பேசுகிறாய் என்று கேட்கிறேன். நான். நான் இந்த புகழின் மீது நம்பிக்கை உடையவன் இல்லை, இந்த இகழின் மீது நம்பிக்கை உடையவன் இல்லை.
God damn.
அவன் அவனே அது காட்டுகிறது, அவ்வளோதான். உங்களுக்கு என் மீது ஏதாவது ஒரு காரணம் பற்றி எரிச்சல் இருந்தால் நீங்கள் என்னை வேறு கண்ணோடு பார்க்கிறீர்கள். உங்களுக்கு ஒரு ஏற்புடைமை இருந்தால் வேறு கண்ணோடு பார்க்கிறீர்கள்.
ம்.
ஆகவே புகழ் என்பது இகழ் என்பது உங்களை காட்டுகிறதே தவிர என்னை காட்டுவதில்லை. ஆனால் இகழுக்குரியவர்களாகவும் புகழுக்குரிய மனிதர்களாகவும் சாதாரணமாகவும் தான் மனிதர்கள் இருக்கிறார்கள். ஆகவே நான் சொல்லுகிறேன், நான் வந்து தவறாக மக்களிடம் போகிறேன், தவறான கருத்துக்களை வைக்கிறேன் என்றால் விமர்சனம் செய்.
ம்.
நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல். பல்வேறு பல் பல்லை பிடுங்கிறவனுக்கு ஏன் பதவி கொடுத்தாய் என்று சொல்கிறேன், பதில் சொல். எவ்வளவு நன்மை, ரொம்ப பல் வைத்தியருக்கு பணம் கொடுக்க ஆள் இல்லாமல் அலைகிறார்கள். ஆகவே பல் சிக்கி போட்டால் ரொம்ப பேர் காசு இல்லாமல் பிடுங்குவார் என்பதற்காக போட்டேன் என்று சொல்.
அதே மாதிரி சொல்கிறேன், துப்பாக்கி சூட்டில் தூத்துக்குடியில் செத்த மக்களுக்கு அஞ்சு லட்சம் கொடுக்கிறாய், சாராயம் கள்ளச்சாராயம் குடித்து விட்டு செத்தவனுக்கு பத்து லட்சம் கொடுக்கிறாய். உன்னால் இந்த மழை வெள்ளம் வருகின்ற போது இந்த நீரை வெளியேற்றுவதற்கே உனக்கு ஆட்சியில் துப்பு இல்லை.
ம். வக்கீல் கிடையாது. ஆமா.
மக்களெல்லாம் ஒரு ஒரு லட்சம், முக்கால் லட்சம், ஒன்றரை லட்சம் என்று டிவி மற்றவற்றையெல்லாம் இழந்து விட்டு ஆறாயிரம் ரூபாய் கொடுத்து அவர்களெல்லாம் எவ்வளோ எரிச்சல் இருக்கிறார்கள் தெரியுமா?
நாலாயிரம் கோடி.
மாற்று அமைப்பு ஒன்று வருமானால் அவர்களெல்லாம் மாற்றி போடுவார்கள். அத்தகைய நிலையில் விஜய் போன்றவர்கள் வருவது என்பது எந்த விதத்தில் சிறந்தது என்று நான் சொல்கிறேன் என்றால், ஒரு பெருங்கூட்டம் அவரிடம் இருக்கிறது. திமுகவுக்கு இல்லை. There all paid servants. காசு கொடுத்து தான் சேலத்திற்கு கூட்ட வேண்டும்.
இப்போ வரைக்கும்.
இப்போ வரைக்கும் காசு கொடுக்காமல் பிரியாணி போடாமல் பேருந்து வைக்காமல் வர சொல்லி விடுங்கள் பார்ப்போம். கொள்கைக்காக ஒரு காலத்தில் அண்ணா அழைத்தார், அழைக்கின்றார் அண்ணா என்று பாடுவார் நாகூர் அனிபா.
வாய்ப்பே இல்ல.
வருவார்கள். ஏனென்றால் திராவிடத்தை அடைவதற்காக ஒரு பெரிய கொள்கை முன்வைக்கப்பட்டது. தமிழ் இன விழிப்புணர்ச்சி ஏற்படுத்தப்பட்டது, இந்தி எதிர்க்கப்பட்டது, வந்தார்கள்.
ம்.
அண்ணா காலம் வரையிலும் அது திராவிட இயக்கம் தோன்றிய விதமோ அது வைத்த கொள்கைகளோ தவறென்பது என்னுடைய கருத்து இன்றைக்கு வரையிலும் இல்லை. திராவிடத்தை நீங்கள் தான் அழிக்க பார்க்கிறீர்கள், நீங்கள் தூள் இல்லாத வாளி. ஆகவே உங்களால் இதை செய்ய முடியாது, நீங்கள் கொள்ளையடிப்பதற்காக ஆட்சியில் இருக்கிறீர்கள் என்பது என்னுடைய கருத்தே தவிர திராவிடம் தவறானது என்பது என்னுடைய கருத்து இல்லை. இந்தியை நீ எதிர்க்கிறாய், நானும் எதிர்க்கிறேன். இடஒதுக்கீட்டை நீ ஆதரிக்கிறாய், நானும் ஆதரிக்கிறேன். தமிழ் மொழியை உன்னை விட நான் கூடுதலாக விரும்புகிறேன். உனக்கு உன் பெயரே இசன்னாவில் ஆரம்பிக்கிறது.
ம்.
இசன்னா என்ற எழுத்தே தமிழ் கிடையாது, அது உனக்கு தெரியாது. இது தொல்காப்பியத்தில் போய் பார், தமிழ் எழுத்து இருக்கிறதே, அதில் இசன்னா இருக்கிறதா என்று பார். ரெண்டாவது மெய்யெழுத்தில் ஒரு பெயர் தொடங்குமா என்று பார். நான் விஜய்க்கே ஒரு கருத்து நேற்று பேசுகிற போது சொன்னேன், வெற்றி கழகம் என்று இக்கண்ணா போட்டு எழுதுங்கள். வெறும் வெற்றி என்று எழுதினால் மூச்சு வாங்கும். தமிழக வெற்றி கழகம் அப்படி என்று சொல்வதில்லை, தமிழக வெற்றி கழகம் இக்கண்ணா போடுங்கள். தவறாக போய்விட்டால் ஒன்றும் குற்றமில்லை. எல்லோரும் தமிழ் புலவர்களாக இருக்க வேண்டிய கட்டாயம் இல்லை. இதெல்லாம் நான் நக்கலுக்காக சொல்லவில்லை, ஆரம்பத்திலேயே திருத்திக் கொள்வோம் என்பதற்காக சொல்கிறேன். உங்களுக்கு வாலண்டியர்ஸ் கிடைத்திருக்கிறார்கள் தமிழ்நாடு முழுவதும்.
ஆ.
அவர்கள் இப்பொழுது உங்களுடைய எந்த ஒன்றுக்கும் பணம் கேட்க மாட்டார்கள். கூட்டம் கூட்டுவது என்றால் பத்து லட்சம் பேரை உங்களால் எந்த காசும் கொடுக்காமல் கூட்ட முடியும். இது ஒரு பெரிய வசதி. உங்களுடைய குரல் கன்னியாகுமரி வரையிலும் கேட்கும், என்னுடைய குரல் ராயப்பேட்டையை தாண்டி கேட்காது. உங்கள் மூலம் கொஞ்சம் பேருக்கு போகும், அவ்வளவுதான்.
ஆமா.
ஆனால் உங்களுடைய குரல் எல்லாருக்கும் கேட்கும். சரியான கொள்கையை நீங்கள் முன்வைத்தால், சரியான நிலைப்பாட்டை எடுத்தால் உங்களால் இந்த நாட்டை மாற்ற முடியும். இல்லை என்றால் எத்தனையோ பேர், விஜயகாந்த் மேலே ஏறி கீழே விழுந்தார், எத்தனையோ நடிகர்கள் சிவாஜி கணேசன் எழ முடியாமல் போய்விட்டது. ஆகவே அத்தகைய நிலையை அடைவதா எத்தகைய நிலையை அடைவது என்பது ஆழ்ந்து யோசித்து சிந்தித்து எது மக்களுக்குரியதோ அதை முன்வைத்து, பிஜேபி என்பது மதவாத கட்சி, மதத்தின் பேரால் அரசியல் நடப்பது என்பது இந்தியா போன்ற பல்வேறு வகையான மக்கள் வாழ்கின்ற நாட்டுக்கு உகந்த கொள்கை இல்லை.
ம். ம். ஆமா.
அதிலே கருத்து ரீதியாக சரியாக இருக்கிறீர்கள், செயல்பாட்டிலும் நீங்கள் அந்த ஆட்சியை விமர்சித்தால்தான்.
ஆ.
அண்ணாமலை உங்களுக்கு வாழ்த்து சொல்கிறார் என்றால் பயப்படுகிறான் என்றால் அந்த ஆள் என்ன அடையாளம் காட்டிக் கொள்கிறார் விரும்புகிறார் என்றால், ஒரு ஒரு பெண்ணை அடையாளம் காட்டினால் கூட அந்த பெண் தான் இவருக்கும் எனக்கு சம்பந்தம் இல்லை என்று சொல்ல வேண்டும்.
ஓகே.
அவன் அவன் சொல்லுவான், போ போ எனக்கு அந்த பெண்ணை நன்றாக தெரியுமே என்று சொன்னா, இல்லை இல்லை இவருக்கு எனக்கு தொடர்பில்லை, இவருக்கு எனக்கு தெரியாது என்று நான் பின்தான் சொல்ல வேண்டும். இல்லாவிட்டால் அது மாதிரி நீங்கள் புது கட்சி தொடங்கி இருக்கிறீர்கள், அண்ணாமலைக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை, அண்ணாமலை வாழ்த்து யாரும் வாழ்த்து சொல்லுகிறார்கள், நான் சொல்லுகிறேன் வாழ்த்து திமுகவும் சொல்லும். ஏனென்றால் யாரையும் வரவேற்க மாட்டேன் என்று எப்படி சொல்வீர்கள்? அப்படி எப்படி சொல்ல முடியும்? நான் இந்த கட்சியை வரவேற்கவில்லை எப்படி சொல்வீர்கள்? எல்லாரும் தான் பேருக்கு வரவேற்கிறேன் என்று சொல்வார்கள். அந்த பிள்ளை அப்போ சொல்வார்கள்.
ஆனா இப்பவே பிளான் போட்டிருப்பாங்கன்னு சொல்றீங்களா?
அதனால் நீ பேச வேண்டிய கருத்தை பேசு, நான் சொல்கிறேன். நீ வெற்றி பெற வேண்டுமென்றால் இப்பொழுதே வர வேண்டும்.
ஆமா.
ரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு ஆரிய கஞ்சியாய் ஆகி விடுவாய். இன்றைக்கு ரெண்டு நாட்களுக்கு வேகமாக தொலைக்காட்சிகளிலெல்லாம் நீ நடித்த படங்களின் துண்டு காட்சிகளை போட்டு அதை பெரிதுபடுத்தி கொண்டே இருப்பார்கள். ரெண்டு மூன்று நாட்களுக்கு பிறகு ஓய்ந்து விடுவார்கள். அப்புறம் நீ என்ன பேசுகிறாய், யாருக்காக பேசுகிறாய், அது யாரை குத்துகிறது, யாரை நிமிர்க்கிறது, யாரை காக்கிறது என்பதை பொறுத்து தான் அந்த மதிப்பு வரும்.
ம். ம்.
ஆகவே அப்புறம் ரெண்டு நாலு நாளைக்கு பிறகு நீங்களும் அமைதியாகத்தான் இருப்பீர்கள். ஏனென்றால் நீங்கள் வந்து சொல்லிவிட்டீர்கள், கருத்து சொல்ல மாட்டோம், யாரையும் ஆதரிக்க மாட்டோம் என்று. பிறகு அது சவசவத்து போய்விடும். பிறகு ரெண்டு ஆண்டுகள் கழித்து நீங்கள் வருகிற போது அது ஆறி அவலாகி பழங்கஞ்சியாகி நமுத்து போன கஞ்சியாக ஆகிவிடும். வருவதென்றால் இப்பொழுது வாருங்கள்.
Konnichiwa, konnichiwa. How are you doing?
உங்களுக்கு நான் ஒரு அரசியல் கட்சி அடிப்படையில் நான் ஒரு யோசனை சொல்கிறேன்.
Give me soul, how are you doing? I hope you're doing good.
நட்பாகவும் இல்லை, பகையாகவும் இல்லை, நொதுமலாகவும் இல்லை, எந்த அடிப்படையும் இல்லை. ஒரு எல்லாமே நாறி போய் கிடக்கின்ற கட்சிகள், கூட்டணி கட்சிகள் என்ற பெயராலே எல்லாம் காலை நக்கி வாழுகின்றன.
Hmm.
இந்த நிலையில் ஒரு புதிய கட்சி புதிய கருத்தோடு ஊழலை நான் எதிர்க்கின்றேன், மால் அட்மினிஸ்ட்ரேஷன் தவறான நிர்வாக முறையை நான் எதிர்க்கின்றேன்.
Watching G T A four videos?
ஏன்னா தவறான நிர்வாக முறை தான் வெள்ளத்தில் சென்னை மூழ்கியதற்கு காரணம்.
Goddamn, I never beaten that game.
மூன்று ஆறுகள் இருந்தும் தண்ணீரை உன்னால் வெளியேற்ற முடியவில்லை என்று சொன்னால் உனக்கு அந்த வேலையே கிடையாது.
I, I think I should play that game sometime on stream or something. Is it, I don't know, that game was kinda slow.
சும்மா பேருக்கு எல்லாவற்றையும் இருப்பதை வைத்து கொண்டு ஒக்கிட்டு கொண்டிருக்கிறீர்களே தவிர உனக்கு ஆட்சி நடத்த தெரியாது. எந்த புதிய நிலைகளிலும் உன்னுடைய ஆட்சி திறன் வெளிப்படவில்லை. ஆகவே மால் அட்மினிஸ்ட்ரேஷனை அவர் எதிர்க்கிறார், கரப்ஷனை எதிர்க்கிறார். ரெண்டும் எதிர்க்கப்பட வேண்டியது, ரெண்டும் திமுகவோடு உடன் பிறந்தவை. மற்ற கட்சிகளிலும் அந்த குறை உண்டு. இது இன்றைக்கு ஆட்சியில் இருக்கிற காரணத்தினால் உடனடியாக தூக்கி எறியப்பட வேண்டிய கட்சி.
Hmm.
ரெண்டாவது, மதவாதத்தின் அடிப்படையில் பிளவுபடுத்துவதை இவர் எதிர்க்கிறார்.
Okay, okay.
ஆகவே பிஜேபியை எதிர்க்க வேண்டும். ரெண்டும் சரியான கொள்கையுடைய நிலைப்பாடுகள். ஆகவே நான் இந்த கொள்கையுடையவர்களோடு, நான் இப்பொழுதுதான் கட்சி வைத்திருக்கிறேன், நாலு இலை விட்டிருக்கிறது, அது இளமரமாகுவதற்கே அதற்கு ஒரு ரெண்டு மூன்று ஆண்டு தேவைப்படும்.
பட் ஆனா இப்போ வந்து நான் வந்து பழகருப்பையா சாரை வந்து பார்க்கணும் அப்படின்னா என்னால நேரடியாகவே இன்னைக்கே ஃபோன் மூலமா அழைச்சு உடனே வந்து பார்த்துட முடியும்.
ஆகவே காத்திருப்பதற்கு நான் தயாராக இருக்கிறேன்.
ஆனா விஜய்க்கு வந்து சினிமால இருந்தப்போ அந்த விஷயம்ங்கிறது வேறவா இருக்கு.
அது அப்படித்தான் இருக்கும்.
அரசியல் கட்சி இருக்கப்போ அவரை நேரடியாக பார்ப்பது அப்படிங்கிறது
கொஞ்சம் செல்வாக்குள்ளவர்கள், பணம் உள்ளவர்கள் தங்களை எளிதாக வெளிப்படுத்திக் கொள்ள மாட்டார்கள்.
Big Boss secretly. Goddamn.
அது
ஓகே.
Hope you don't get
தொந்தரவாக இருக்கும் என்று
ஆனா அரசியல் இருக்கப்போ ஒரு தலைவரை நேரடியாக பார்க்கணும்னு சொல்லி எல்லாருக்குமே ஒரு ஆசை வரும்ல சார்.
caught.
அந்த களம்ங்கிறது மாறப்ப அது விஜய்க்கு சிக்கலா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அதெல்லாம் நான் சொல்கிறேன், நீங்கள் கடவுளைப் போல் யார் கண்ணுக்கும் தெரியாத மனிதராக கூட இருங்கள். உங்களுடைய செல்வாக்கு செலுத்தப்பட்டு நாட்டின் நாட்டின் ஊழல் ஒழிக்கப்பட்டால், நல்ல ஆட்சி முறை ஏற்பட்டால், மதவாதங்கள் ஒழிக்கப்பட்டால், நீங்கள் கண்ணுக்கு தெரியாமல் கருவறைக்குள்ளேயே இருந்து கொண்டு கூட நடத்துங்கள், நான் வரவேற்கிறேன். இந்த எளிமையெல்லாம் உங்களுக்கு வர வேண்டும் என்று நான் சொல்லவில்லை. என்னை போல் எளிமையாக நீங்கள் இருக்க முடியாது. ஏனென்றால் எனக்கு ஒன்றும் இல்லை. வீட்டை திறந்து வைத்து கொண்டு உட்கார்ந்திருப்பேன், வே வருகிற மனிதர்களை பார்ப்பேன். ஆனால் உங்களுக்கு இருக்கிறவனெல்லாம் வருவான், அதனால் தொல்லையாக இருக்கும். அதனாலே நீங்கள் வாழ்க்கை முறை வேறு. நான் அதல்ல, நான் சொல்கிறேன், கண்ணுக்கு தெரியாத கடவுளாக இருந்தாலும் உங்களால் காரியம் செய்ய முடியும் என்றால் நான் வரவேற்கிறேன். நீங்கள் வெளிப்படவில்லை என்று நான் குற்றமாக சொல்ல மாட்டேன்.
சார், இப்போ வந்து சோசியல் மீடியால என்ன பேசுகிறாங்க அப்படின்னா, உதயநிதி விசஸ் விஜய் அப்படிங்கிறது ரெண்டு இது டாபிக்
Ah. I live in shadows, watching the
உதயநிதியெல்லாம்
வந்து போயிட்டு
cat. Nice, nice.
ஒன்றுமில்லாமல் போய்விடுவார், மொத்த திமுகவே போய்விடும் என்று சொன்னால் அப்புறம் உதயநிதி என்ன? உதயநிதி உதயநிதி இன்ப நிதி எல்லா நிதிகளும் போய்விடுவார்கள். திமுக அழிந்தால் ஜஸ்டிஸ் கட்சி அழிவது போல் திமுக அழியும். எப்பொழுது அழியும் என்று எனக்கு தெரியாது, யார் மூலம் அழியும் என்று தெரியாது. ஏனென்றால் ஒரு கட்டத்தில் கொதித்து தண்ணீர் பொங்கித்தான் ஆகும். அதுபோல் நீ பண்ணுகிற ரெண்டு ஆண்டுகளிலே அவங்களுடைய பெயரை அவ்வளவு கெடுத்து வைத்து கொண்டிருக்கிறீர்கள்.
Hmm.
உங்களுக்கு ஆள தெரியவில்லை என்பது ஒன்று, ஊழல் உச்ச நிலை என்பது ரெண்டு.
forty-eight.
இந்த ரெண்டினாலும் உங்களுடைய பெயர் ரொம்ப கே கேடாக இருக்கிறது.
Yep. I just want to learn about it and see what's going on.
என்ன செய்கிறீர்கள் என்றால், பிஜேபிக்கு நான் தான் எதிர்ப்பு, என்னை விட்டால் வேறு யாரும் எதிர்ப்பு கிடையாது.
I've been under a ro- rock for a long time.
சிறு சிறுபான்மை மக்கள் வேறு யாருக்கும் ஓட்டு போட்டால் அது பி டீம் ஆகிவிடும், ஓட்டு சிதறிவிடும். அதனாலே பிஜேபிக்கு தான் உதவும் என்று இல்லாத தீரியெல்லாம் கண்டுபிடித்து வைத்து கொண்டு என்ன உன்னை பாதுகாத்து கொள்ள புலி வருகிறது என்றால் எல்லாரும் என் மீது படுத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்வது போல நீ பண்ணி கொண்டிருக்கிறாய்.
I got sleepy. Okay, okay, you can rest.
ஆகவே உன்னுடைய கட்சி நீதி கட்சி போல் அழியும். நீங்கள் எல்லோரும் புழல் சிறையிலே இருப்பீர்கள். இது ரெண்டும் நான் சொல்கிறேன், இன்றைக்கு எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். என்றைக்கு நடக்கிறது என்பது கடவுளுடைய எண்ணம் என்ன என்று எனக்கு தெரியாது. இதெல்லாம் கடவுள் தான் செய்ய வேண்டும். நாமெல்லாம் மனிதர்கள் செய்கின்ற அளவுக்கு பேய்கள், அரக்கர்கள் அவர்கள் அதிகாரத்தை கையிலே வேறு வைத்து கொண்டிருக்கிறார்கள்.
<laughs> கடவுளே.
ஏன ராட்சச கூட்டம். ஆகவே அதை பற்றி நாம் ஒரு நாளில் பேசி செய்ய முடியாது. ஆனால் காலம் அதை செய்யும். காலம் கண்டிப்பாக செய்யும்.
We doing the games and money and manga stuff.
நீதி கட்சியினுடைய வரலாறு போல திமுகவினுடைய வரலாறு ஸ்டாலின் காலத்திலேயே முடிவடையும்.
All right, all right.
அதை முடிவடைய வைப்பதற்கு யாராவது வருவார்கள். அது விஜயாக இருந்தால் நான் வரவேற்கிறேன். ஆனால் காம்ப்ரமைஸ் செய்யாதீர்கள், காலதாமதம் செய்யாதீர்கள்.
About the stuff. Ah.
இதெல்லாம் செய்தால் பிறகு நாலு நாளோடு இந்த பரபரப்பு அடங்கிவிடும். நீங்கள் இன்றைக்கே அந்த அரசியலை தொடங்கி மதவாதத்தை எதிர்த்தால், முதல் எதிரி மதவாதத்தை எதிர்க்க வேண்டும். மனிதர்கள் மதத்தின் காரணமாக பாகுபடுத்தப்படக்கூடாது. இந்தியாவில் உள்ள எல்லா குடிமக்களும் இந்தியர்கள் தான். அந்த நிலைப்பாட்டை வையுங்கள். இந்த ஊழல் அரசை போக்குவதற்கு நீங்கள் இப்பொழுதே உள்ளே வந்து ஆட்களை நிறுத்தினால் இந்த சிறுபான்மை வாக்குகளெல்லாம் உங்கள் பக்கம் உங்கள் பக்கம் திரும்பும்.
ஒருவேளை நீங்க சொல்ற மாதிரி இந்த விஷயம் எல்லாமே செஞ்சா உங்களுடைய ஆதரவும் விஜய் அவர்களுக்கு இருக்கும்னு சொல்றேன்.
இல்லை, என்னுடைய ஆதரவு ஒரு பொருட்டில்லை. நான் ஒரு முட்டாள் இல்லை இது போலெல்லாம் பெருமையாக பேசிக்கொள்வதற்கு.
இல்ல சார், உங்கள்ட்ட நிறைய சீனியர் நடிகர்களாக வந்த அரசியல்வாதி எல்லாருமே உங்களோட ஆலோசனையை கேட்டிருக்காங்க நிறைய பேர்.
நான் என்ன அதெல்லாம் இல்லை இல்லை அதெல்லாம் இப்போ என்னுடைய என்னுடைய ஆதரவு கிடைப்பதனாலும் அவருக்கு ஒன்றும் பலம் வரப்போவதில்லை. என்னுடைய ஆதரவு கிடைக்காது, நான் ஒன்றும் பீற்றிக் கொள்ளுகின்றவனும் இல்லை, இல்லாததை பெருமைப்படுத்தி பேசுகின்றவனும் இல்லை. சீமானை போல என்ன அண்ணன் ஆட்சியில் என்ன எந்த அண்ணன் ஆளுகிறார் என்று அரை மணி நேரம் யோசித்தேன். இவர் தான் தன்னை அண்ணன் என்று சொல்லிக் கொள்கிறார் என்று அப்பொழுதுதான் தெரியுது. இந்த மாதிரியெல்லாம் பேசியே கேட்டதில்லைங்க நான் தமிழ்நாட்டு அரசியலில்.
<laughs>
காமராஜரோடு பழகியிருக்கிறேன், ராஜாஜியோடு உரையாடி இருக்கிறேன். அதாவது முத்துராமலிங்க தேவர் இன்னொருவர், ரெண்டு பேரை தவிர எனக்கு எல்லாரையும் தெரியும், ம.பொ.சி உட்பட எல்லாரையும் தெரியும். ஆனால் இந்த மாதிரி ஒரு பேச்சை நான் கேட்டதில்லை. அண்ணன் ஆட்சி என்று சொன்ன எனக்கு புரியவில்லை, எந்த அண்ணன் ஆட்சி எந்த அண்ணன் ஆட்சி என்று கிறுக்கு பிடித்து அலைந்து இவர் தான் தன்னை அண்ணன் என்று சொல்லிக் கொள்கிறார் என்று அப்புறம்தான் தெரிந்தது. இந்த மாதிரியெல்லாம் எவ்வளவு கேவலமாக இந்த நாடு போய்விட்டால் இது போன்ற பேச்சுக்கள் எல்லாம் வெளிப்பட உலவ முடியும் என்று எண்ணிக்கொள்ளுங்கள். ஆகவே நான் ஆதரிப்பேன் ஆதரிக்கவில்லை என்பதெல்லாம் அவருக்கு ஒரு பலம் தருகின்ற செய்தி அல்ல.
இல்ல சார், உங்களை பத்தி ஏன்னா இப்போ வந்து அவங்க செட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க கட்சியை வந்து அப்படியே க புனரமைக்கிறப்போ நீங்க நிறைய பேரோட கட்சிகள்ல அவங்க கூட இருந்திருக்கீங்க, ஆலோசனை எல்லாம் சொல்லியிருக்கீங்கிறப்போ அவங்க நேரடியாக உங்கள்கிட்ட ஒரு சான்ஸ் இதை மாதிரி ஆலோசனை அப்படின்னு கேட்குறப்போ
இல்லை இல்லை அவர்கிட்ட நிறைய பணம் இருக்கிறது. இந்தியாவில் இப்பொழுது கட்சிகளெல்லாம் கார்ப்பரேட் க நிறுவனங்களைப் போல தான் நடத்தப்படுகின்றன. அந்த வடநாட்டில் கணக்கெடுக்கிறவன் கொள்கிறவன் எல்லாம் திமுகவே பயன்படுத்தி கொண்டது.
ட்ரூ.
கூப்பிட்டால் உங்களுக்கு பணம் கொடுத்தால் வருவார்கள், யோசனை சொல்வார்கள்.
பிரசாந்த் கிஷோர் மாதிரி சொல்றீங்க.
ஏன் எனக்கு அவன் பேர் வரவில்லை, கிஷோரா.
ஓகே ஓகே
அது உங்களுக்கு முழக்கங்களை தேடித் தருவார்கள். They will create slogans, they will create ideas, எல்லாம் உங்களுக்கு தருவார்கள். You can pay and get everything. அதில் ஒன்று என்ன மாதிரி ஆளெல்லாம் சாதாரண என்னமோ என்னுடைய பிறப்புக்கு என்னால் முடிந்ததை களங்கமில்லாமல் செய்ய வேண்டும், இறைவனுக்கு அஞ்சி வாழ வேண்டும் என்று வாழ்கிறவன் நான்.
உண்ம.
எனக்கு இந்த முட்டாள்களெல்லாம் என்ன சொல்லுகிறார்கள் என்பதை கேள்வி கவலை இல்லை. அதாவது நான் ஒரு முறை ஒன்று எழுதினேன். ராமனை செருப்பால் அடித்தார் பெரியார். ராமன் இப்பொழுது உயிரோடு வந்தால் என்ன செய்வார்? நேரே பெரியாரிடம் போய் ஏங்க என்னை செருப்பால் அடித்தீர்கள் என்று கேட்க மாட்டார். ஒரு செருப்பால் அடித்திருக்கிறார், அது பிய்ந்து போய்விட்டால் என்ன செய்வது என்று ராமன் இன்னொரு செருப்பை பெரியாருக்கு அனுப்பி வைத்து விட்டு ராஜாஜியிடம்தான் போவார்.
<laughs>
போய் நான் வாலியை கொன்றது குற்றம், அது ஒரு அதர்மமான செயல் என்று நீங்கள் எழுதியிருக்கிறீர்களே, ஏன் இப்படி எழுதினீர்கள், எனக்கு பதில் சொல்லுங்கள் என்று அவரை சமாதானப்படுத்தத்தான் முயல்வார். ராஜாஜியிடம் சமாதானம் தேடி போவாரே தவிர பெரியார் அடித்தால் இன்னொரு செருப்பையும் அனுப்பி வைப்போம், அடித்து விட்டு போகிறார் என்று தான் அவர் கருதுவார் என்று சொன்னது போல உங்களுக்கு சொல்லுகின்றேன். அதாவது நாட்டிலே இவனெல்லாம் பேசுகிறான் என்பதற்காக எவனை பற்றி நாம் கவலைப்பட வேண்டாம். எல்லாம் ரெண்டும் இருக்கும்.
ம்.
ஒரு காரணமும் இல்லாமல் வெறுப்பான், ஒரு காரணமும் இல்லாமல் ஆதரிப்பான். முட்டாளாக இருக்கிறவன் கருத்து சொல்வான். நீங்கள் ட்விட்டரில் செய்தி போட்டு பாருங்கள், ஒருவன் ஆகா வெகு காலத்திற்கு பிறகு இன்னொரு விவிலியத்தின் முழக்கத்தை கேட்கிறேன் அப்படின்னு சொல்லுவான் ஒருத்தன்.
ம்.
இன்னொருத்தன் டேய் பண்ணி இது இவனையெல்லாம், அதாவது அறிவுடையவர்கள் கருத்து சொன்ன காலம் போய் என்ன வீதியில் தெரிகிறவன் முட்டாள் பன்றி என்பதுக்கு மூன்று சுழி போட்டு எழுதுகிறவனெல்லாம் கருத்து சொல்லுவான். இதை பொருட்படுத்தக்கூடாது.
<laughs>
நான் இதெல்லாம் பார்ப்பதே கிடையாது, பார்த்ததே கிடையாது. எனக்கு இதெல்லாம் தெரியவே தெரியாது. கேள்விப்படுகிறேன், சொல்லுகிறேன், எப்பொழுதாவது தற்செயலாக என் கண்ணில் படுகிறது என்பதை தவிர. ஆகவே அவர் சொல்லுகிறேன், நான் ஆதரிக்கிறேன் கொள்கிறேன் என்பதை விடுங்கள். நான் இந்த மக்களுக்கு என்னுடைய அறிவுக்கு உட்பட்டதை எது சிறந்தது என்று கருதுகிறேனோ, எனக்கு இப்போ ஒன்றும் கிடையாது சொல்லலாம். நீங்கள் சிறந்த அறிவுடையவர்களை நீங்கள் வைத்து கொள்ள முடியும். என்னுடைய தகப்பனார் அந்த காலத்தில் சொல்வார்கள், பணம் தான்ப்பா முக்கியம், நம்ம சம்பாதிக்கிற ஆளுக, நம்ம தொழில் பண்ணணும், பெரும் சம்பளம் சம்பாத்தியம் பண்ணணும், எம்ஏ படித்தவன் பத்து பேரை வேலைக்கு வச்சுக்கலாம்ப்பா, நமக்கு இங்கிலீஷ் தெரிய வேண்டியதில்லை, நமக்காக அவன் எழுதுவேன் என்று சொல்வார்கள்.
ம்.
அது மாதிரி என் தகப்பனார் சொல்லுவார்கள்.
<laughs> ட்ரூ.
அதனாலே உனக்கு எல்லா அறிவுடையவனும் வருவான், உனக்கு ஸ்லோகன் உருவாக்கி கொடுப்பான், ஐடியா சொல்லுவான், எல்லாம் செய்வார்கள். அதை வைத்து கொண்டு நடத்துங்கள். ஆனால் உங்களுடைய பிறப்பு பயன்பெறுவதற்கு இந்த தமிழ் மக்களுக்கு பயன்படுங்கள். நீங்கள் சொன்னது போல தமிழ் மக்கள் உங்களை ஏறாத உயரத்தில் ஏற்றி வைத்தார்கள். நீங்கள் திரும்ப அந்த மக்களை ஏறாத உயரத்திற்கு ஏற்றுங்கள். அது உங்களுடைய வாழ்வின் பயன். ஆகவே தவறு செய்யாதீர்கள், நீங்கள் ஆரிய கஞ்சியாக ஆகிவிடாதீர்கள்.
ம்.
இப்பொழுதே வெளிவாருங்கள். முதலிலே பிஜேபி எதிருங்கள். பிஜேபியினுடைய எதிர்ப்பு காரணமாக போகின்ற சிறுபான்மையினுடைய வாக்குகளின் மூலமாக நிலை பெறுகின்ற ஸ்டாலினை இப்பொழுதே பலவீனப்படுத்துங்கள். அடுத்த தேர்தலுக்கு ஸ்டாலின் கடகடத்து போயிருப்பார். கீழே தள்ளிவிடலாம், எளிதாக தள்ளிவிடலாம். இப்பொழுது நீங்கள் ஆரம்பிக்காவிட்டால் இன்னும் நான்கு நாட்களில் பரபரப்பு அடங்கி மறுபடியும் வந்து என்றாவது ஒரு நாள் கூட்டம் போடுகின்ற ஒரு செய்தியாக ஆகி இப்படியே போய்விடும், நமுத்து போய்விடும்.
சூப்பர்.
கடைசியா ஒரே ஒரு கேள்வி சார், என்னன்னா இப்ப பாஜகவோட அந்த தேர்தல் வியூகத்தை பார்த்தா எப்படி இருக்கும்னா, சினிமா பிரபலங்கள் எல்லாரையுமே தன்னோட கட்சியில வந்து இணைக்கிறது, அவங்களுக்கு ஒரு தனி கட்சி அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கு. ஒருவேளை அதிமுக தரப்புல இருந்து அந்த குற்றச்சாட்டை வைக்கிற மாதிரியே பாஜகவுக்குலாம் இவங்க பேக் எண்ட்ல இருக்காங்க அப்படின்னு தெரிய வந்தா அதை எப்படி சார் மாறும்?
யாரு
விஜய் அவர்களுடைய கட்சி பிறகு இருக்காங்க அப்படிங்கிறது,
விஜய் வந்து பாஜகவின் கையில் இருப்பார் என்றா? இருப்பதற்கு வாய்ப்பே இல்லை.
ஏன்னா அவர் மோடியும் சந்திச்சிருக்காரு, ராகுல சந்திச்சிருக்காரு.
நம்முடைய நான் நான் சொல்கிறேன், நம்முடைய அல்லா பிச்சை எப்படி பாஜகவின் கையில் இருக்க முடியாதோ அது மாதிரி விஜயும் இருக்க முடியாது. அது இயற்கை தர்மத்திற்கு மாறாக இருக்கிறது. ஆகவே அவர் இருக்கவே முடியாது.
ஏன்னா நீங்க சார் நீங்க சர்க்கார் படத்தெல்லாம் அவரோட இணை கிட்டத்தட்ட அதுவுமே ஒரு அரசியல் களம் வாய்ந்த படம்.
அது வேற. அவர் நல்ல ப நல்ல மனிதர், நல்ல மனிதர்.
அப்பெல்லாம் அரசியல் நீங்க எதுவும் பேசலையா? ஓகே, ஏன்னா உங்க உங்களோட கேரவனே எனக்கே வந்து அவங்க பேச
நிறைய பல பல அவற்றை பற்றி அது அல்ல. நான் அவரோடு நான் இதை பேசினேன் அதை பேசினேன்னு சொல்லி வலிமை பெறுவது என்னுடைய நோக்கம் இல்லை. அது நான் அதை பேசி பேசுவதற்கு தவிர்ப்பதற்கு காரணம், அவரோடு எனக்குள்ள நட்பையெல்லாம் சொல்லி ஆகா அப்படிப்பட்டவன் நான், எனக்கு அவர் அவ்வளவு இல்லை, இதெல்லாம் நான் ஒன்றாக ஒன்றை உருவாக்கி எனக்கு அதெல்லாம் தேவையே இல்லை. நான் எனக்கு அறிவுக்குப்பட்டதில் சிறந்ததை சொல்லுகிறேன், இறைவனுக்கு அஞ்சி வாழ்கிறேன், இவ்வளவுதான் என்னுடைய கருத்துக்கள். ஆகவே நீங்கள் வெற்றி பெறுங்கள், நீங்கள் மக்களிடம் போங்கள், நீங்கள் மக்களுக்கு தொண்டு செய்யுங்கள், சரியானதை தேர்வெடுத்து தேர்ந்தெடுத்து தொண்டு செய்யுங்கள்.
ம். சூப்பர்.
இப்பொழுதே அரசியலுக்கு வாருங்கள், பிஜேபியை எதிருங்கள், திமுகவை பலவீனப்படுத்துங்கள். மீண்டும் நீங்கள் ரெண்டு ஆண்டுகளில் ஆட்சிக்கு வருவது எளிதாக இருக்கும். இல்லாவிட்டால் அது ரொம்ப கெட்டி தட்டி போன பிறகு அவன் ஒரு கூடுதலான எண்ணிக்கையில் பாராளுமன்றத்தில் இருக்கின்ற போது அவனை வீழ்த்துவதை விட அவன் பாராளுமன்றத்திற்கே போக விடாமல் வீழ்த்துவது நல்லது. அப்படிப்பட்ட நிலையை நீங்கள் மேற்கொண்டால் கூட்டணி கட்சியெல்லாம் சிதறிவிடும்.
ஆ.
இந்த பன்னிரெண்டு பேர் காலை நக்கி கொண்டு திரிகிறவர்களெல்லாம் இடம் மாறி விடுவார்கள். ஏனென்றால் இவனோடு சேர்ந்து நாமும் புதைகுழியில் இறங்க முடியாது என்று அவர்கள் இடம் மாறுவார்கள். ஆகவே அவர்கள் பலவீனப்பட்டு D M K will be singled out, இத்தகைய நிலை ஏற்படும். ஆக எல்லாவற்றுக்கும் காலம் ரொம்ப முக்கியமானது. காலம் முக்கியமானது, இடம் முக்கியமானது என்றெல்லாம் வள்ளுவன் விடாமல் சொல்வான். நீங்கள் காலம் தவறாக இன்னும் ரெண்டு ஆண்டுகள் கழித்து வருவேன் என்பது நீங்கள் காலக்கணிப்பில் தவறிவிட்டீர்கள் என்பதை எனக்கு சொ என்னுடைய அறிவுப்படி சொல்கிறேன். காலக்கணிப்பில் தவறிவிட்டீர்கள். இப்பொழுதே வர வேண்டும். ஆரிய கஞ்சியாக ஆகாமல் நீங்கள் பயன்பட வேண்டும். திமுகவை பலவீனப்படுத்த வேண்டும். பிஜேபியை இந்த மண்ணில் கால் ஊன்றாமல் செய்ய வேண்டும். எல்லா மக்களும் அவரவர் மதம் வேறு, அவரவர் ஜாதி வேறு, எல்லாரும் இணக்கமாக வாழுகின்ற நிலையை உருவாக்குவதற்கு முதலிலே நீங்கள் முயலுங்கள். பிறகு ஆட்சியை கைப்பற்றுங்கள், வரி வசூலை பெறுங்கள், பிறகு திட்டங்களை போடுங்கள், எல்லாவற்றையும் செய்யுங்கள். முதலில் தவறான கொள்ளை கூட்டத்தை அகற்றுவதற்கு முன்னில்லுங்கள். எல்லாவற்றுக்கும் உங்களுடைய காலம் என்பதை கணிப்பதில் நீங்கள் தவறிவிட்டீர்கள். நான் ரெண்டு படம் ஒரு படம் நடித்து கொடுத்து விட்டு வருவேன், ஒப்புக்கொண்ட படம் என்று சொல்வதெல்லாம் சரியான வாதம் அல்ல. வேண்டுமென்றால் படத்தை ரெண்டு மாதம் தள்ளி வைத்து விட்டு பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு வேலை செய்யலாம். அவன் ஒன்றும் உடனடியாக நாளானிக்கே இது வெளியாக போவதில்லை.
ஆ.
ஆகவே நீங்கள் சொல்லுகிறீர்கள் ஒப்புக்கொண்ட பணியை ஒதுக்கி ஒப்புக்கொண்ட பணியை அட்வான்ஸை திருப்பி கொடுத்து விட்டு வருகிறோம்.
True, true, true.
காலம் என்பது முக்கியம், ஏழு கோடி மக்கள் முக்கியம், நாம் செய்ய வேண்டிய காரியங்கள் முக்கியம். அதையெல்லாம் விட்டுவிட்டு நான் நட்பு பகை எதுவும் இல்லாமல் நொதுமல் நிலையிலிருந்து நடுநிலையிலிருந்து உங்களுக்கு யோசனை சொல்லுகிறேன். காலம் தப்பி போனால் காரியங்கள் அனைத்தும் தப்பி போகும். நீங்கள் ரெண்டாண்டு கழித்து வருவது என்பது அறிவிக்காமல் இருந்திருக்க வேண்டும்.
ஓகே.
இன்னும் ரெண்டு ஆண்டு கழித்து அறிவிக்கலாம், நான் வருகிறேன் என்று சொல்லலாம். பதினைந்து ஆண்டு கழித்து அறிவிக்கலாம். அறிவித்தால் நுழைய வேண்டும். சும்மா ரயில்வே நிலையத்தில் அந்த வண்டி வருகிறது வருகிறது என்று கத்திக்கொண்டே இருக்கிறது, ஒருவன் வளையத்தை வைத்து கொண்டு நின்று கொண்டே இருக்கிறான், வண்டியே வரவில்லை என்றால் அது அங்கே இருந்து இப்பொழுதுதான் புறப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அப்புறம் சலித்து போக மாட்டானா காத்திருக்கிறவன்? அந்த நிலை உங்களுக்கு ஏற்படும்.
True, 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 true.
காலப்பிழை என்பது பெரும் பிழையாக அரசியலில் மாறிவிடும் என்பதை என்னுடைய அறிவுக்கு பட்ட வகையில் உங்களுக்கு சொல்கிறேன்.
ஓகே சார், நிகழ்ச்சியில் இணைந்து உங்கள் நேரத்தை ஒதுக்கி கருத்துக்களை வழங்கியமைக்கு மிக்க நன்றி சார்.